அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு பதிவுகளாக இந்த திருமண கொடுப்பனைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு லக்னத்திற்கு அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஏஎல்பி லக்னம் மேச லக்னம். இந்த மேச லக்னம் ஏஎல்பி லக்னம் யாருக்கெல்லாம் போயின்னு இருக்கிறோம் அவங்களுடைய திருமண கொடுப்பனைகள், திருமண யோகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்தா நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போவதுக்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் வழியாக வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக வந்தடையும். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேச லக்னம் ஏஎல்பி லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த மேச லக்னம் அப்படின்னு சொன்னாலே ஒரு கரடு முரடான தைரியம், அதிகாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எதுவுமே ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு பின்னாடி யோசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஒரு முதன்மையாக முன்னிலையாக எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் வந்து நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசலக்னக்காரங்கள் தான். அப்போ இந்த மேசலக்னம் அப்படிங்கிறது தனக்குத்தானேயே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இந்த மேசலக்னத்துக்கு இருக்கும். இந்த மேசலக்னக்காரங்க பொசிஷனஸ் ரொம்ப ஜாஸ்தி, அதாவது பற்றுதல், எனக்குரியது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்கக்கூடியவங்க இந்த மேசலக்னக்காரங்க. உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்த யோசிக்காம செஞ்சுட்டு முன் யோசனை இல்லாமல் செயல்பாடுகளை செய்துவிட்டு பின்னாடி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த மேசலக்னக்காரங்க தான். வீரியம், ஒரு முரட்டுத்தனம், போட்டி போடக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறதுலாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தீராத பிரச்சனையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த மேசலக்கணக்காரங்க தான். அப்ப இந்த மேசலக்கணக்காரங்களுக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது துலாம் ராசியாக வரும். அதனுடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். அப்ப இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவர் எவ்வளவு சம்பாதிச்சு பணத்தை கொண்டுட்டு வர்றாரோ அதெல்லாம் இந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ட்ரெஸ் வாங்குறதுல இருந்து, ஒரு ஆடம்பரத்திலிருந்து, ஒரு அழகு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து ஒரு சொகுசான வாழ்க்கையை வந்து அதிகம் விரும்பக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இதனால என்ன இருக்கும்னா, இந்த செவ்வாய் சுக்கிரன் அப்படின்னாலே இந்த ஜாதகத்துல நல்ல நிலை இருக்குதுன்னா அவங்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது எளிமையாகவே அமைஞ்சிரும். செவ்வாய் சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே உணர்ச்சி வயசா படக்கூடியது, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை விரும்பக்கூடியது, சொத்து சுகபோக வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க அப்படின்றது பொருள். அப்ப இந்த மேசலக்கண ஏழு இலக்கணம் செல்லும் போது அந்த ஜாதகருக்கு இப்ப நம்ம சொல்லக்கூடிய கிரகங்கள் அந்த ராசிகள்ல இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திப்பாங்க அல்லது தடை தாமதங்களை இந்த திருமண வாழ்க்கையில ஏற்படும் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இந்த பதிவுகளை நம்ம பார்க்கிறோம்.
புதன் பகவான் அப்படின்ற கிரகமானது அந்த மேச லக்னத்திலேயோ அல்லது மூன்றாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசிலேயோ அல்லது இவர்களுடைய ஜாதகத்துல ஐந்தாம் பாவகம் சொல்லக்கூடிய அந்த சிம்ம ராசியிலேயோ இந்த புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னாலும், அல்லது ஏழாம் பாவகம் சொல்லக்கூடிய இந்த திருமணத்தை குறிக்கக்கூடிய இந்த ஏழாம் பாவகம் துலாம் ராசியிலேயும் இந்த புதன் பகவான் அமர்ந்திருந்தாலும், கும்பராசியில் அமர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல, திருமணம் குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல அவர்களுடைய புரிதலுக்குள்ள கருத்து வேறுபாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதுபோல இவருடைய ஜாதகத்தில் இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் பாவக அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் மேச ராசியிலேயோ அல்லது துலாம் ராசியிலேயோ அல்லது மிதுன ராசியிலேயோ அல்லது சிம்ம ராசியிலேயோ அல்லது தனு ராசியிலேயோ அல்லது கும்ப ராசியிலேயோ இந்த சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் இந்த இரண்டு பேருடைய திருமண வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயமா எடுத்தாலும் சரி, திருமண வாழ்க்கை எடுத்துட்டாலும் சரி, ரெண்டு பேருக்குள்ளும் இந்த புரிதல் இல்லாத தன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். திருமணத்துல பிரச்சனை ஏற்படுத்தும். அப்போ அவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரை மேசலக்கணம் போகக்கூடிய நண்பர்களுக்கு இந்த புதன் பகவானும் சனி பகவானும் காற்று ராசிகள் நெருப்பு ராசிகள் சொல்லக்கூடிய மிதுன ராசியிலேயோ சிம்ம ராசியிலேயோ துலாம் ராசியிலேயோ தனு ராசியிலேயோ அல்லது கும்ப ராசியிலேயோ மேச ராசியிலேயோ அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்தும். கூடுதலாக இந்த ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் மேச ராசியிலேயோ அல்லது துலாம் ராசியிலோ இருக்குது அப்படின்னா இந்த ஜாதகருக்கும் என்ன பண்ணணும்னா திருமணத்துல பிரச்சனை ஏற்படுத்தும். எப்படி பிரச்சனை ஏற்படுத்தும் சார்? ஐந்தாம் அதிபதி தானே சொல்லுவீங்க. ஆனால் இந்த ஐந்தாம் அதிபதி என்ன பண்ணும், அந்த காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல என்னுடைய மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு அதிகாரம் ஆளுமையினால என்ன பண்ணுவாங்கன்னா திருமண வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேசலக்கணமாக இருந்து அந்த சந்திர பகவான் எங்க இருந்தாலும் என்ன நடக்கும் அப்படின்னா திருமண வாழ்க்கையில எதிர்பாலினத்தால பிரச்சனைகள் வரும். அதாவது இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை வர்றது, சுகத்துல பிரச்சனை வர்றது, வீடு சரியில்லை, சுகம் சரியாக இல்லை, தாயாருடைய உறவு சம்பந்தமான மாமியார் மருமகள் சார்ந்த உறவுகள் சரியாக இல்லை அப்படிங்கிறது குறித்தனால என்ன பண்ணணும்னா இந்த திருமண வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்தும். நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி இந்த செவ்வாய் பகவானே எட்டாம் அதிபதி வர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த திருமண வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஸோ இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல இன்றைய லக்னம் ஏழ்பி லக்னமாக போயின்னு இருக்கு. உங்க ஜாதகத்துல இந்த இடங்கள்ல இந்த கிரகங்கள் எங்க இருக்குது, உங்களுடைய நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏஎல்பி லக்னத்துக்கான திருமண யோகம் எப்படி அமையும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.